Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கு ஸ்தோத்திரங்கள். தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை குறித்து தான் நம் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்துதல் வரை நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு 1 சாமுவேல் 2 சாமுவேல் புத்தகத்திலிருந்து நிறைய நபர்கள் இருக்கிறார்கள். நம்ம 3 முக்கியமான நபர்களை குறித்து பார்த்து கடந்து செல்லுவோம். அதில் நம்ம சொல்லப்பட்டதை நம்ம பார்க்கும் பொழுது சாமுவேல், சவுல், தாவீது இந்த 3 பேரை மிக முக்கியமாக இதிலே தேர்ந்தெடுக்கிறார். சாமுவேல் பார்க்கும் பொழுது அவன் சிறிய வயதாய் இருக்கும் பொழுதே அவன் தேவ ஆலயத்திலே அவனுடைய தாய் அவனை வந்து விட்டு போன பிறகு அவன் சிறு வயதாய் இருக்கும்போதே ஏலி அவனை செவ்வையான வழியில நடத்துகிறான். எப்பொழுதும் அவன் கர்த்தருடைய சமூகத்திலே அவன் தூங்கும் போதும் அவன் எந்த நேரமும் அங்கேதான் வாழுகிறான். அதனாலே சிறு வயதிலேயே கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறவனாக கர்த்தரை தரிசிக்கிறவனாக காணப்பட்டான். அது மாத்திரமல்ல, அவனை கர்த்தர் எல்லா இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் ஒரு நியாயாதிபதியாய் தெரிந்து கொள்ளுகிறார். இரண்டாவது, தான் முதல் பெயெர்செபா மட்டும் இவனே ஒரு ஞான திருஷ்டிக்காரன் அல்லது தீர்க்கதரிசி என்பது எல்லாருக்கும் தெரிய வரும் பொருட்டு அவனை வல்லமையா எடுத்து பயன்படுத்துகிறார். மூன்றாவது, அவனை அநேகம் பேரை ராஜாவாக அபிஷேகம் பண்ணும்படிக்கு. இப்போ நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சாமுவேல் தான் சவுலையும் ராஜாவாக தேர்ந்தெடுத்தார், தாவீதையும் ராஜாவாக போய் அபிஷேகம் பண்ணுவித்தார். கர்த்தர் அவருக்கு எதை கட்டளையிடுகிறாரோ அதையெல்லாம் செய்து முடிப்பதே சாமுவேலுடைய வேலையாய் இருந்தது. முதல்ல எல்லா இஸ்ரவேல் ஜனங்களும் எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும், எங்களை அரசால எங்களுக்கு ஒரு தலைவன் வேண்டும் என்று இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்ட பொழுது ஒரு எப்படி சொல்வது, சவுலை கர்த்தர் தேர்ந்தெடுக்கிறார். அந்த சவுல் எப்படிப்பட்டவனாய் இருந்தான்? ஆரம்பத்துல கர்த்தருக்கு ஒரு பிரியமானவனாய் கர்த்தர் சொல்கிறதெல்லாம் செய்கிறவனாய் இருந்தான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வரும் பொழுது அவன் கர்த்தருக்கும் கீழ்ப்படிவதில்லை. சாமுவேல் மூலமாய் கர்த்தர் சொல்லி அனுப்பின சில காரியங்களை கை கொள்ளாமல் போனான். துணிகரமான பாவங்களை செய்கிறவனாய் காணப்பட்டான். வர தாமதிக்கும் போது சவுலே கடந்து போய் அந்த பலிகளை செலுத்துவது. அது மாத்திரமல்ல, இந்த அதிகாரத்துல பாருங்க, 1 சாமுவேல் புத்தகம் 15ஆம் அதிகாரத்துல 3வது வசனத்துல சொல்றாரு, நீ போய் அமலேக்கியரை மடங்கடித்து அவங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் இரக்கம் வையாமல் புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் சகலவற்றையும் நீ என்ன பண்ணணும், கொன்று போடு, எல்லாத்தையும் சர்வ இது பண்ணுன்னு சொல்றாரு. ஆனா அவன் என்ன பண்றான், பொருளாசை உடையவனாய் காணப்படுகிறான். எல்லாவற்றையும் ஆடு மாடுகள் முதல்மான ஆணவனைகளை எல்லாம் தேர்ந்தெடுத்துக்கொண்டு மற்றவர்களை எல்லாம் கொன்று போடுகிறான். இது ஒரு இடத்துல வைக்கும் பொழுது சாமுவேல் வந்து அது கேட்கிறார், இது கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பாய் இருக்கிறது. இது இதே அதிகாரத்துல 11வது வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்க, நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமா இருக்கிறது, அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமல் போனான் என்றார்.
சாமுவேல்
அப்போ சாமுவேல் இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது இரவு முழுவதும் கர்த்தரை நோக்கி மனம் நொந்து கெஞ்சுகிறான், ஆண்டவரே இரக்கம் வையும் என்று. இவன் செய்கிற காரியங்களை பாருங்கள். இன்றைக்கு நிறைய ஊழியக்காரர்கள் என்ன பண்றாங்க, தன்னை ஒரு உலகமே ஒரு அற்பமாய் நினைத்திருக்கும். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்களாம், கர்த்தருடைய ஒரு ஊழியத்தை கொடுக்கும் பொழுது, கர்த்தர் அவங்கள நம்பி ஒரு பொறுப்பை கொடுக்கும் பொழுது, ஒரு ஸ்தானத்தை கொடுக்கும் பொழுது அவங்க என்ன செய்வாங்களாம், அதை அசட்டை பண்ணி அது ஒரு பொருட்டாகவே எண்ணாமல் தனக்கு மனம் போன போக்கில் அவன் என்ன செய்து கொண்டு வந்தான், செய்து கொண்டு வந்தான். அவருடைய கட்டளைகளையும் கை கொள்ளவில்லை, அவருடைய கற்பனைகளுக்கும் கீழ்ப்படியவில்லை. அவர் சொல்லுகிற, அவரே வந்து சொல்லுகிறார், நீ இதை செய், இதை செய்யாத என்று நேரடியாக கர்த்தரிடத்திலிருந்து உத்தரவு பிறந்த போதிலும் அவன் அதை செய்ய மறுத்தான். துணிகரமாய் இருந்தான், அசட்டை செய்தான் கர்த்தருடைய வார்த்தைகளை. ஆகையினால அவனை ராஜாவாக்கினது கர்த்தருக்கு மனஸ்தாபமாய் இருந்து, அதற்கு பதிலாக தான் கர்த்தர் தாவீதை தெரிந்து கொள்ளுகிறார். தாவீதை எந்த நோக்கத்தோடு தெரிந்து கொள்ளுகிறார்? இதே பாருங்க, அவன் சிறு வயதா இதே போலதான் சவுலை போலதான் அவன் சிறு வயதா இருக்கும் பொழுது நிறைய ஆடு மாடுகளை மேய்க்கிறவனாகவே இருந்தாலும் அவன் என்ன கையில் வைத்திருக்கிறானோ அதை வைத்து கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவனாய், கர்த்தரை உயர்த்துகிறவனாய், எப்போதும் கர்த்தருடைய சமூகத்திலே காணப்படுகிறவனாய், அவன் வாயில அவன் சொல்லுகிறான், கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், எப்போதும் ஒரு துதி என் வாயில் இருக்கும் என்று சொல்லுகிறான். பாருங்க, நாம இன்னைக்கு எத்தனை பேர் அப்படி இருக்கிறோம்? அவன் எப்போதுமே கர்த்தரோடவே இசைந்து நடந்தான். அதற்காக நான் அவனுக்கு ஒத்த பலன் கர்த்தர் கொடுத்தார். காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலன் கொடுத்தாரு. அது மாத்திரமில்ல, அவன் சொல்றான் பாருங்க, நான் சிங்கத்தையும் கரடியும் வாய்களை கிழித்து அடித்து கொன்று போட. அப்ப எப்படிப்பட்ட பலனை கர்த்தர் அவனோடு கொடுத்தார், அவனை எப்படி பயன்படுத்தினார். இரண்டாவது, அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணும்படி சாமுவேலை அனுப்பி வைக்கிறார். அந்த இடத்துல அவங்க வீட்டுல எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. இவனா இவனா என்று சாமுவேல் கேட்கும் பொழுது, நீ அவங்களுடைய சரீர தோற்றத்தை பார்க்கிற, நான் அப்படியல்ல என்று சொல்லி, இன்னும் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டான், அந்த வீட்டுக்கே இளையவன், அந்த வீட்டிலேயே அவன் மற்றவர்கள் எல்லாரும் இராணுவ இதிலே கவர்மெண்ட் வேலை செய்கிறவர்கள், அவனுடைய சகோதரன் கௌரவமான வேலை, அவங்க எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு நல்ல வேலையில் இருக்கிறவங்க, நல்லா சம்பாதிக்கிறவர்கள், தாய் தகப்பனுக்கு நல்ல எல்லா விதத்திலும் பிரியமானவர்கள். ஆனா இவன் சிறியவனா இருக்கிறபடினால ஆடுகளை மேய்க்க காட்டுக்கு அனுப்பி காடுகள்ல மரங்களோடு செடிகளோடு ஆடுகளோடு மாடுகளோடு மிருகங்களோடு சஞ்சரித்து வந்தான் தாவீது. ஆனால் இந்த சவுல் செய்த காரியத்தின் நிமித்தம் சவுலை என்ன பண்றாரு, ஒதுக்கினாரு, மனஸ்தாபமா நினைச்சாரு. அதுக்கு பதிலாக தான் தாவீதை தெரிந்து கொண்டார். அது மாத்திரமல்ல, அவன் ராஜாவான போது இந்த சவுல் அதை ஏற்றுக்கொண்டானா, அவனை கொன்று போடும்படிக்கு அவன் மேல் காய்மகாரமாய் இருந்தான். எத்தனையோ முறை ஈட்டியை எறிந்தான், எத்தனையோ முறை அவனை பழி அவன் செலுத்தினான் அவன் மேல. இவன் இப்படி செஞ்சான் அப்படி செஞ்சான், அவனை குத்தி போட வகை பார்த்தான். ஆனால் தாவீதோ பாருங்க, இவன் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் சவுல் என்று அவனுக்கு தெரிந்ததினால துணிகரமாய் அவனோடு பேசவோ அவனுக்கு எதிராய் அவனுக்கு விரோதமாய் வரவோ அவன் பயப்பட்டான். அவன் எல்லா விதத்திலுமே கர்த்தரை உயர்த்துகிறவனாய் காணப்பட்டான். எல்லா விதத்திலுமே கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவனாய் காணப்பட்டான். பயந்து கீழ்ப்படிந்து நடந்தான். அதனாலதான் கர்த்தர் அவனை ராஜாவாக தெரிந்து கொண்டார். இன்றைக்கு உங்களையும் என்னையும் இதை போல தெரிந்து கொள்ளுகிறார். சாமுவேலை போல இருக்கிறோமா, தாவீதை போல இருக்கிறோமா, எப்படியெல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாமல் நடந்து கீழ்ப்படியாமல் அசட்டை செய்தோனோ அப்படி நடந்துக்கிறோமா?
சவுல் அல்லது.
தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்க எல்லார் கையிலும் ஒவ்வொரு ஊழியத்தை கொடுத்திருப்பார். ஒரு சகோதரி கேட்டாங்க, எனக்கு பாடுகிற தாளந்து இருக்கு, எனக்கு பாட வேண்டுமா என்று ஆசையா இருக்கிறது, நான் எங்க போய் பாடுவது என்று கேட்டிருந்தார்கள் ஒரு சகோதரி. நான் அப்படிப்பட்ட ஒரு ஊழியம் செய்ய வாஞ்சை உள்ளவர்களுக்காக நான் சொல்லுகிறேன், கர்த்தர் நீங்க ஜெபித்து காத்திருங்கள், உங்களுக்கான வேலையை கர்த்தர் நிச்சயம் காட்டுவார். நீங்க தேவ சமூகத்துல போய் ஜெபிக்க வேண்டும். இந்த தாவீது செய்தது என்ன தெரியுமா? எதை செய்தாலும் ஆண்டவரே நான் இந்த யுத்தத்துக்கு போகட்டுமா, ஆண்டவரே நான் இந்த யுத்தத்துல ஜெயிப்பேனா, ஆண்டவரே இவர்களை நான் திருப்பி கொள்ளுவேனா என்று ஒரு சின்ன காரியம் செய்தாலும் கர்த்தரிடத்துல போய் விசாரித்து செய்கிறவனாய் காணப்பட்டான் இந்த தாவீது. அதே போல தேவன் எதையெல்லாம் கட்டளையிட்டாரோ அதற்காக எவ்வளவு தூரம் என்றாலும் தைல குப்பியை நிரப்பிக்கொண்டு ஓடுகிறவனாய் காணப்பட்டான் சாமுவேல். ஆனால் நேரடியாக வந்து நீ இதை செய், இதை செய்யாதே என்று சவுலின் இடத்துல சொல்லி இருந்தும் சவுல் கீழ்ப்படியாமல் போனான். எதனால? தேவனுக்கு விசனமாய் இருந்தது, மனஸ்தாபமாய் இருந்தது. இன்றைக்கு நீங்களும் உங்கள் கையில கொடுக்கப்படுகிற ஊழியத்தை அசட்டியாய் செய்யாதீங்கள். சவுலை போல காணப்படாதிருங்கள். நீங்கள் ஒவ்வொரு நாளும், இது கடைசி காலம், இந்த கடைசி காலத்துல நிறைய பேர் எனக்கு இந்த ஊழியம் கொடுக்கப்படாதா, நான் இப்படிப்பட்ட ஊழியத்தை செய்ய மாட்டேனா, எனக்கு இதையெல்லாம் ஆசையாக இருக்கிறது, எனக்கு செய்ய ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லையே என்று ஏங்குகிற எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். உங்களை நம்பி உங்க கையில ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார். நீங்கள் அதை மனுஷருடைய முகஸ்துதிக்காக, அவர்கள் என்னை புகழுவார்கள், இவர்களிடத்துல எனக்கு நல்ல பேர் கிடைக்கும் என்பதற்காக பொருளாசை உள்ளவர்களா, பெருமை உள்ளவர்களாய், தேவனுக்கு கீழ்ப்படியாதவர்களாய் ஊழியத்தை செய்வீர்களானால் வேதம் சொல்லுகிறது, எரேமியா 48ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல சொல்லுகிறது, கர்த்தருடைய வேலையை அசதியாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க எப்படியா காணப்படுகிறீர்கள்? சாமுவேலை போல, தாவீதை போல கர்த்தரிடத்துல விசாரித்து அவர் வார்த்தைக்காக ஓடுகிறவர்களாய் காணப்படுகிறீர்களா, அல்லது சவுலை போல அசதியாய் செய்து சபிக்கப்பட்டவனாய் காணப்படுகிறீர்களா? பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் அவனை விட்டு விலகினது கூட தெரியாமல் சவுல் காணப்பட்டான். அவன் பாட்டுக்கு எப்பவும் போல இருப்பான். அப்போ ஆவியானவர் அவனை விட்டு விலகின உடனே அசுத்த ஆவி அவனுக்குள்ள வந்து புகுந்து கொண்டது, அவனை அலைக்கழித்தது, அவனை பலவிதமான காரியங்களுக்கு தள்ளினது. இன்றைக்கு நிறைய பேர் பிசாசுக்கு இடம் கொடுத்தீங்கன்னா, உலகத்துக்கு இடம் கொடுத்தீங்கன்னா, மனித முகஸ்துதி பார்த்தீங்கன்னா பிசாசு உங்களுக்குள்ள கிரியை செய்ய ஆரம்பிப்பான். சபையில கிரியை செய்ய ஆரம்பிப்பான், விசுவாசிகள் மத்தியில கிரியை செய்ய ஆரம்பிப்பான், சபைகளுக்கு விரோதமா நிறைய உலக மனிதர்களை கொண்டு வருவான், அரசியல்வாதிகளை கொண்டு வருவான்.
நாம் தான் இந்த கடைசி காலத்துல ஊழியத்தை பக்குவமாய் நடத்த வேண்டும். ஒரு ஒரு காரியத்தும் தாவீதை போல விசாரிக்க வேண்டும். கட்டளையிட்ட உடனே சாமுவேலை போல ஓட வேண்டும். எனவே தேவ பிள்ளைகளே, தேவ சமூகத்திலே காத்திருந்து செய்யுங்கள். இந்த சவுலை போல செய்யாமல் சபிக்கப்படாதிருங்கள். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. அப்பா, யாரெல்லாம் ராஜாவாக அப்பா தேவனுக்கு என்று ஒரு ஊழியத்தை கையில கொடுத்து ஒரு பொறுப்பை கொடுத்து தெரிந்து கொண்டாரோ அதுல நிலைத்திருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.